ஆஃப்ரிக்கனோட traditional food fufu தான் அன்னைக்கான ரெசிபி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு மரவள்ளி கிழங்கு, இது வந்து கப்பான்னு சொல்லுவாங்க, கப்பா கிழங்குன்னு. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோலை வந்து உரித்து எடுத்துக்கோங்க. டக்குன்னு உரித்து எடுத்தோடனே வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் வந்து கட் பண்ணி போட்டுருங்க, இல்லைன்னா கலர் வந்து மாறிடும். இப்போ வந்து தோலை உரிச்சதுக்கப்புறம் இதை வந்து குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணி வந்து மிக்சரில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு ஒரு கிழங்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்று ஒன்று கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் ஒரே ஒரு கிழங்கு மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சரில் வந்து கட் பண்ணி போட்டுட்டேன். வந்து நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாமல் பிளெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும், இல்லைன்னா ஒன்று ஒன்று கட்டி கட்டியாக இருக்கும். தண்ணி ஊற்றாமல் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணி வந்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிங்க அப்படின்னா வேகிறதுக்கு கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு பேனை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி அடுப்பில் வந்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட்டை கூட கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் திக்கானுச்சுன்னா அப்படின்னா நம்ம சால்ட் ஆட் பண்ணோம்னா அது மிக்ஸ் ஆகிறது கஷ்டம். அதனால் இப்போயே வந்து சால்ட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அடியில் வந்து ஹீட் அதிகமாகறதுனால கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது வந்து நல்லாவே தெரியுது. இந்த மாதிரி லைட் எல்லோயிஷ் கலரில் வர வரைக்கும் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக பிடிக்குது. அதனால் விடாமல் வந்து கொஞ்சம் பிளெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது வந்து லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இதோட கரெக்டான இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா தெரியணும். லைட் எல்லோயிஷாக வர வரைக்கும் நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து டன் ஆயிடுச்சு. இது வந்து செய்யறது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான், சீக்கிரம் வந்து முடிஞ்சிருது. அவ்வளோதான், ரெசிபி வந்து ரெடி. இதை வந்து நல்லா ஆற வச்சு சாப்பிட்டாலும் இருக்கும். ஆனால் வீடியோவில் வந்து நிறைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக சுட சுட போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. அதை வந்து ஊற்றி தான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து நினச்ச அளவுக்கு வந்து இல்லை, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்துச்சு. நம்ம ரைஸோட தோசை, இட்லி, பரோட்டா இது கூட சேர்ந்து நம்ம கறி குழம்பு சாப்பிட்றப்ப இருக்க டேஸ்ட் வந்து இதில் இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு டேஸ்ட்டு தான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி ட்ரை பண்ணலாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நான் அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.